ஹலோ மக்களே, welcome to Telly Talks. எல்லாருக்கும் ஹாப்பி மார்னிங். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் சாரதா அம்மாவுடைய பர்ஃபார்மன்ஸ் பின்னி எடுத்துட்டாங்கன்னு தான் சொல்லணும். Because அவங்க ஹஸ்பண்ட் அவ்வளோ நம்பிக்கை வச்சிருந்த ஒருத்தர், கொஞ்சம் கூட இதுக்கு முன்னாடி நமக்கு அவர் மேலே சந்தேகமே வ- வராத ஒரு பர்சன் இப்படி பண்ணிட்டாரே அப்படின்ற ஒரு விரக்தியில பாட்டியை கேள்வி கேட்டது, அவர் வந்து அங்கே போயிருந்தப்போ என்னெல்லாம் வந்து சின்ன சின்ன விஷயங்கள் கூட சொல்லி ஏமாத்திருக்காரு அப்படின்ற மாதிரி ரொம்ப உடஞ்சு போயிட்டு தான் கடைசியாக வந்து ஃபோட்டோவை எடுத்து உடச்சிட்டாங்க. இப்போ வரைக்கும் என்னுடைய உள் மனசுக்குள்ளே இவர் நிஜமாவே அந்த தப்பு பண்ணியிருப்பாரா அப்படின்னு தான் தோணுது. Because அந்த அளவுக்கு ஒரு கேராகவும் அஃபெக்ஷனாகவும், அதுவும் நீங்கள் ஸ்டார்டிங் எபிசோட்லாம் பார்த்தீங்கன்னா அப்பா ஊருக்குள்ள இருந்து வந்த வந்ததையும் இங்கே அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணதையும் தான் காமிச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு பியூர் சோலாக தான் காமிச்சிருப்பாங்க. பட் சடனாக இப்படி ஒரு ட்ராக், ஒரு வேளை இந்த ஸ்டோரியை வந்துட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்காக இப்படி கொண்டு வந்திருந்தாங்கன்னா உண்மையாகவே கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஏன்னா அவருடைய கேரக்டர் டேமேஜ் பண்ண மாதிரி. பட் இன்னும் வந்து நமக்கு தெளிவாக நிரூபிக்கவே இல்லை அவங்க வந்து ரியல் ஃபேமிலியா இல்லை ரியல் ஃபேமிலியான்னு. ஸோ அது வரைக்கும் நம்ம கூலாக தான் வெயிட் பண்ணணும். இன்னொரு சைடு நம்ம காவேரி அம்மா முன்னாடி அழுதா அவங்க இன்னும் உடஞ்சு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி தனியாக வந்து அவங்க அப்பா கூட ஸ்பெண்ட் பண்ண மொமெண்ட்ஸ் எல்லாம் நினச்சி பார்த்து ரொம்ப ரொம்ப அழறாங்க. Because அப்பாவால் எப்படி இவ்வளோ பெரிய துரோகம் பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி. அப்புறம் விஜய் வர விஜய் கிட்ட சொல்லி எல்லாத்தையும் ஃபீல் பண்ணி அழும்போது விஜய் ஒரு வார்த்தை சொல்றாரு. ஆக்சுவலாக நம்ம எல்லாருக்கும் ப்ரொமோ பார்க்கும்போது காவேரி ஏன் இப்படி ஒரு டைலாக் வந்து விஜய் கிட்ட கேட்குறாங்க அப்படின்னு நமக்குமே ஃபீல் ஆகியிருக்கும். பட் இன்னைக்கு எபிசோட ஃபுல்லாக அந்த கண்டினியூட்டியோட பார்க்கும்போது தான் அவங்க சொன்னது எதுவுமே தப்பு கிடையாது, ஆஹ் நடந்த விஷயங்களை கனெக்ட் பண்ணி தான் அப்படி அவங்க கேட்டிருக்காங்க அப்படின்றது நமக்கு புரிய வந்துச்சு. அப்போ கூட காவேரி வந்து விஜய் கிட்ட சொன்ன விஷயம், ஏன் உங்களை மாதிரிலாம் எல்லாரும் இருந்துட முடியாதா, உங்களை மாதிரி எங்கள் அப்பா இருக்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு நம்ம காவேரி மனசுல இருந்ததெல்லாம் கொட்டி தீக்கிறதுக்காக தான் அந்த மாதிரி பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, விஜய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் சொல்றாரு இல்லையா, அதாவது அப்பாவுக்கு அங்கே எந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் அவங்களுக்கு கூட கல்யாணம் ஆச்சு அப்படின்றது நமக்கு இப்போ வரைக்கும் தெரியல. சப்போஸ் அவர் உயிரோட இருந்தால் நம்ம எல்லாரும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கலாம். இப்போ அவர் இல்லாதப்போ இப்படி ஒரு விஷயம் வந்து சொல்கிறாங்க. ஸோ அங்கே என்ன நடந்துச்சு அப்படின்றது நம்ம யாருக்குமே தெரியாது அப்படின்ற பாயிண்ட்டை ஒரு ரெண்டு மூணு தடவை அங்கே வச்சாரு. ஸோ விஜய் சொன்னதும் சரிதான் இல்லையா, அங்கே என்ன நடந்துச்சு, ஆஹ் எந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன், சப்போஸ் உண்மையாகவே மேரேஜ் ஆகியிருந்தா ஒரு வேளை ஏதோ ஒன்று இவங்க சூழ்ச்சி பண்ணி கூட கல்யாணம் பண்ணியிருக்கலாம். இந்த விஷயங்கள்லாம் இனிமேல் போக போக தான் அலசி ஆராய போகிறாங்க. ஸோ அது வரைக்கும் நம்ம காத்திருப்போம். ஆனால் உண்மையாகவே இன்னைக்கு காவேரி ஒரு குழந்தை மாதிரி அழுது விஜய் கிட்ட, அப்புறம் அந்த மாதிரி அவர் தோள் மேலே சாஞ்சு ஃபீல் பண்ணதெல்லாம் நமக்குமே பார்க்க அவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு. இப்போ கூட உள் மனசுல அதே தான் மீண்டும் மீண்டும் சொல்லிட்டு இருக்கு, அவர் வந்து தப்பு பண்ணியிருக்க மாட்டாரு அப்படின்ற மாதிரி. என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சுவாரஸ்யத்தை கூட்டிக்கிட்டே தான் போறாங்க. பாப்போம் வெயிட் பண்ணி. இன்னைக்கு எபிசோட் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒப்பீனியன்ஸ் கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.